வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல ஒரு அதிரடி திருப்பங்கணங்கா பார்த்தோம்னா நம்ம காரடை நோன்புல வந்து நம்ம லட்சுமி வந்து ஜல்லடையால பார்க்க நேரம் தன்னோட கணவர் திருவை பார்த்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம திருவும் வந்து நோன்புல வந்து தன்னோட மனைவி லட்சுமியை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா மகா தான் தன்னுடைய வீட்டுக்கு வந்து லட்சுமி லட்சுமி மகானி பேர்ல தன்னோட வீட்டுல அம்மாவை கவனிக்க வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் நம்ம திவ்யா வந்து ஒரு கட்டத்துல வந்து ஒரு லே ஒரு லேடி வந்து நம்ம திரு மேல வந்து இடிச்சதுக்கே வந்து கோபம் தாங்காம கொந்தளிச்சு வந்து அடிச்சிருப்பாங்க அந்த பொண்ணை. அதை வந்து நினைச்சு பாக்குறாங்க. பயமாலாம் இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு நான் எப்படி வந்து சமாளிக்க போறேன் கடவுளே, அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனா நான் ஒரு இக்கட்டான நிலையில லட்சுமியை காப்பாத்த தான் வந்து அவ கழுத்துல தாலி கட்டினேன். ஆனா இந்த உண்மை ஸ்ரீக்கோ காஞ்சனா அத்தாய்க்கோ தெரிஞ்சிட்டுனா அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பேயறிஞ்சது கணங்கா நிக்கிறாங்க நம்ம திரு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம திருவை பார்த்து ரெண்டு லேடிஸ் வந்து சைட் அடிக்கிறாங்க. என்ன பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான், இவனை லவ் பண்ணலாம் இருக்கேன் அப்படி இவன்ட்ட எப்படியாவது பேசி ஃபோன் நம்பரை வாங்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லதான் நம்ம ஸ்ரீ வந்து கேட்குறாங்க. என்ன இப்படியே லேடிஸ் இருப்பாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோபமும் கொந்தளிப்பாகட்டும் இருக்காங்க நம்ம திவ்யா. அதே நேரத்துல பார்த்தோம்னா அந்த பொண்ணு நம்ம திருவை போய் லைட்டா இடிச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கோவத்துல கொந்தளிச்ச நம்ம திவ்யா நேர போய் அந்த பொண்ணை ஒரு அடி போடுறாங்க. என்ன நினைச்சுக்கிட்ட உன் மனசுல, இது என்னோட புருஷன், நீ எதுக்காகடி அவரை இப்ப இடிச்சிட்டு போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. ஐயோ அவ தெரியாம தான் இடிச்சிருப்பா, நீ வந்து விடு திவ்யா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சும்மா இருங்க, அவங்க பேசிட்டு வந்ததெல்லாம் நான் கேட்டேன், இப்படியே இருப்பாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம திரு அடடா அவளுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சுனா நம்ம கதை வந்து என்ன ஆகும்னா, லட்சுமி கழுத்துல தாலி கட்டுனது தெரிஞ்சுனா அவ்வளவுதான், லைட்டா என் மேல ஒருத்தி இடிச்சா அப்படின்னு வந்து இந்த ஆட்டம் ஆடுறவா, அதுக்கு பிறகு என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஐயா அதே கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம லட்சுமி வந்து நம்ம காருடைய நோன்புல கண்டிப்பா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என் கணவருக்காகவும் நான் இந்த நோன்பை இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமியை வேண்டிக்கிறாங்க. நம்ம திவ்யாவும் வந்து கோனை வந்து வாங்கிட்டு வாங்க வராங்க. இவன் வீட்டுக்கு வந்த உடனே வந்து நம்ம மகா மகா கிட்ட அந்த கோனை கொடுக்குறாங்க. என்னக்கா இது அப்படின்னு வந்து சொல்லணும்னா, நான் வீட்டுக்கு வந்த உடனே நீ என்கிட்ட மருதாணி மரம் இங்க எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்டல, மருதாணிக்கு பதிலா இங்க கோன் தான் கிடைக்கும், இதை மருதாணியை வந்து இது போலதான் இதை கையில வச்சுக்கிடலாம், இது அதுல இருந்து தான் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம லட்சுமி thanks அக்கா, எனக்கு இந்த காரடையா நோன்புலயே எனக்கு மருதாணி நீங்க கையில வச்சுக்கிறதுக்கு வாங்கி தந்துட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுற நேரம், உன் கணவர் பேரையும் உன் பேரையும் இதுல எழுதிக்க அப்படின்னு வந்து நீ நினைச்சது நடக்கும் இந்த நோன்புல அப்படின்னு வந்து நம்ம திவ்யா வந்து சொல்லுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம கௌதம கவிதா வந்து வர வைக்கிறாங்க. நம்ம இவ்வளவு காலம் வந்து இந்த நோன்புல எல்லாம் நான் வந்து உங்களை பார்க்க முடியல, சந்திக்க முடியல, ஆனா இந்த வருஷம் நீங்க என் கிட்டேயே இருக்கிறீங்க, அப்ப நான் இந்த நோன்புல கடைசியில நான் ஜல்லடையால உங்களை பார்க்க நேரம் நீங்க வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் கண்டிப்பா நான் வந்து இருப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கௌதம் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க யார் கண்ணுலயும் இங்க பற்றக்கூடாது அப்படின்னு வந்து மறைஞ்சு மறைஞ்சு வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த சைடு நம்ம காஞ்சனாவுக்கு வந்து கோபமாட்டி இருக்கு. இந்த மகா வந்து ஏன் வந்து இந்த வீட்டிலே இருக்கா, இவ போனாதான் என் பொண்ணோட வாழ்க்கை கிளியர் ஆகும், அந்த குறி சொல்ல சொன்னது ஓரளவுக்கு எனக்கு கரெக்டா தான் இருக்கு மகா விஷயத்துல அப்படின்னு வந்து ஃபீல் பண்றாங்க. நம்ம திருவும் வந்து மகாவோட பாயசத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். எங்க மயிலு, நான் பாயசம் கேட்டேனே, ஆமா உங்களுக்காக மகா கொண்டு வந்தா, நீங்க தான் ரூம்ல இல்லைன்னு வந்து வச்சுட்டா, என்ன இருக்கு நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் வந்து கொடுத்துட்டு வராங்க. என் வாழ்க்கையில இப்படி ஒரு பாயாசத்தை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து சந்தோஷமாட்ட அந்த பாயசத்தை வந்து சாப்பிடாங்க. அதே நேரம் பார்த்தோம்னா நம்ம பூஜையை வந்து வசுந்தரா பாட்டி வந்து பண்ணுறாங்க. இந்த பூஜையில வந்து எல்லாரும் அவங்களோட கணவரா வந்து மனசார நினைச்சு இந்த காருடையாவுக்கு நோன்பை வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு அந்த நோன்பு வந்து நடக்குதுங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா ஜல்லடையால வந்து நிலாவை பார்க்கற பார்த்துக்கிட்டு தன்னோட உங்க கணவரும் வந்து அதுல பார்த்த விசேஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அப்பதான் நம்ம கௌதமியும் வர வச்சு அவங்க பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம லட்சுமி வந்து கௌதம பாத்துறாங்க. என்ன கவிதாவுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கா, இவங்க யாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பத்துல இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை அப்ப இவங்களுக்குள்ள இருக்கு, இவர் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அப்ப எதுக்காக கவிதாவை பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம லட்சுமியும் வந்து ஜல்லடையால பார்க்க நேரம் கரெக்டா வந்து திரு வந்து தெரியுறாங்க. என்ன என் கணவர் இங்க எப்படி, ஆச்சரியமா எல்லாம் இருக்கு நல்லூரம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சுக்கிட்டு திரும்பி பாக்குறாங்க. தன்னோட திரு அவரு இங்க எப்படி அப்படின்னு வந்து ஷாக்காவே நிக்கிறாங்க. பக்கத்துல திவ்யாக்காவை பார்த்துக்கிட்டு அதிர்ச்சியில வந்து நம்ம லட்சுமி நிக்க நேரம், என்ன பாக்குற லட்சுமி, இதுதான் நான் என் கணவர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் அரண்டு போய் நிக்கிறாங்க. அப்போ என் கணவரை தான் வந்து திவ்யாக்கா கட்டிக்க போறாங்களா அப்படின்னு வந்து பேரதிர்ச்சியில நம்ம லட்சுமி இருக்காங்க. அதே நேரத்துல மகாவாத்து இந்த வீட்டுக்குள்ள வந்து அங்க அம்மாவை கவனிச்சது இந்த லட்சுமி தானா அப்படின்னு வந்து நினைக்க நேரம் நம்ம காஞ்சனா வந்து, ஏடி வேலைக்காரி தானே உனக்கு இதெல்லாம் ஒரு கேடு, எதுக்காக நீ எப்போ உன் புருஷனை வந்து தேடிட்டு இருக்க, உன் புருஷன் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டானே, அதுக்கு பிறகு இங்க எதுக்குடி வந்து தேடிக்கிட்டு இருக்க, போடி தாலி கட்டி வந்து புருஷனோட வாழ வழியில அடுத்தவங்க குடிய கெடுக்கிறதுக்கு நீ வந்துட்ட அப்படின்னு வந்து காஞ்சனா வந்து கண்டமேனிக்கு வந்து திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம திருவ பக்கத்துல வச்சுட்டே. உடனே வந்து திரு, என்ன அத்தை சொல்றீங்க, அவ புருஷன் வர விட்டு போயிருப்பானா, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அவளும் தேடி தேடி இருப்பான், கண்டிப்பா இவ வந்து கிடைச்சிருக்க மாட்டா, அதனாலதான் போயிருப்பான், அதுக்காக அவ ஒரு புருஷனை இப்படி ஏசக்கூடாது, அதுவும் வந்து இந்த மகா மேல எந்த தப்பும் இல்ல, அவ வந்து எதுக்காக நீங்க க கரிச்சு கொட்டுறீங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அத்தை, வாயை மூடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் திரு கரெக்டா சொன்னா, எங்க அம்மாவுக்கு சுத்தமா இந்த மகாவை பிடிக்காது, அதான் எங்க வீட்டுல இருந்தே உங்க வீட்டுக்கு நான் ஷிஃப்ட் பண்ணேன், இங்க வந்து அம்மா இவளை கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, பொறுத்துக லட்சுமி, இப்ப கொஞ்ச நேரத்துல நாங்க வீட்டுக்கு போயிருவோம், அது பிறகு உனக்கு இங்க எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இவளால உன் குடி கெட போவு திவ்யா, நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்க, இவ லேசப்பட்ட ஆள் இல்ல, நான் கனவு கண்ட மாதிரி திருவுக்கும் இந்த மகாவுக்கும் வந்து கனெக்ஷன் வரப்போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா காஞ்சனாமாவுக்கு ஏதோ ஒண்ணு எங்களை பற்றி ரகசியம் தெரிஞ்சிருக்கு, அதுக்காக தான் என்ன திரு கூட எப்பவுமே சந்தேகப்பட்டு என்னை வந்து வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு நம்ம போயிடணும், இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நம்மளால திவ்யாக்காவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க ஆசைப்பட்டது மாதிரி என்னோட புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம லட்சுமியை தனியா சந்திச்சு வந்து நம்ம திரு சொல்றாங்க, தயவு செய்து தப்பான முடிவை எடுத்துடாத, இங்க இருந்து கிளம்பிடாத, நீ வந்து எங்க இருக்க அப்படின்னு வந்து ஒவ்வொரு கணமும் நான் துடிச்சிட்டு இருந்தேன், ஆனா கடவுள் புண்ணியமா என் வீட்டிலே நீ இருந்திருக்க, இங்கேயே இருந்துரு லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து நம்ம லட்சுமிகிட்ட சொல்றாங்கங்க.